இந்த உலகம் சத்தங்களாலும் ஆசைகளாலும் போட்டிகளாலும் நிறைந்திருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலேயே அமைதியை வாழ்ந்த ஒரு மனிதர் இருந்தார். அவர்தான் கௌதம புத்தர். புத்தர் தன் சீடர்களுடன் கிராமம் கிராமமாகச் சென்று மக்களுக்கு வாழ்க்கையின் உண்மையை போதித்து வந்தார். அவர் சொன்ன ஒரே செய்தி கருணை, பொறுமை, ஆசையற்ற வாழ்வு. ஒரு நாள் புத்தர் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தார். அந்த கிராமம் ஏழ்மையால் வாடிக்கொண்டிருந்தது. உணவு குறைவு, வசதி இல்லை. ஆனால் புத்தரை பார்த்தவுடன் மக்களின் கண்களில் ஒரு நம்பிக்கை ஒளிர்ந்தது. அந்த கிராமத்தில் விமலா என்ற ஒரு முதிய பெண் வாழ்ந்து வந்தாள். அவளிடம் பணமும் இல்லை, உறவுகளும் இல்லை. அவளுக்கிருந்த ஒரே சொத்து அன்று சமைத்திருந்த ஒரு சிறிய கஞ்சி. அந்த கஞ்சிதான் அவளின் முழு நாள் உணவு. ஆனால் புத்தரும் சீடர்களும் பிச்சைக்காக வந்ததை பார்த்ததும் அவளின் மனம் உருகியது. என்னிடம் அதிகம் இல்லை, ஆனால் என் மனம் தூய்மையானது என்று எண்ணியவள் தயங்காமல் அந்த கஞ்சியை புத்தரின் பிச்சை பாத்திரத்தில் ஊற்றினாள். அதை பார்த்த சில சீடர்கள் மனதில் எண்ணினர், இவளுக்கே உணவு இல்லை, இதை ஏற்றுக்கொள்வது சரியா? அப்போது புத்தர் அமைதியாகச் சொன்னார், தானத்தின் மதிப்பு அதன் அளவில் இல்லை, அதை அளிக்கும் மனத்தில் தான் இருக்கிறது. புத்தர் அந்த உணவை அன்புடன் ஏற்றுக்கொண்டு சீடர்களுடன் பகிர்ந்து உண்டார். அந்த முதிய பெண்ணின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவள் வாழ்க்கையில் முதன்முறையாக நானும் மதிப்புள்ளவள் என்று உணர்ந்தாள். புத்தர் அவளை நோக்கி சொன்னார், கருணை உள்ள மனமே உண்மையான செல்வம். ஆசை குறைந்தால் துன்பமும் குறையும். பின்னர் புத்தர் கிராம மக்களிடம் கூறினார், செல்வம் பணத்தில் இல்லை, பிறருக்கு உதவும் மனமே உண்மையான செல்வம். அந்த நாளிலிருந்து அந்த கிராமம் மாறியது. மக்கள் பகிர்ந்து கொண்டனர், ஒருவருக்கொருவர் உதவினர், அன்புடன் வாழத் தொடங்கினர். ஏழ்மை இருந்தாலும் கருணை அவர்களை செழிப்பாக்கியது. புத்தர் அந்த கிராமத்தை விட்டு செல்லும் போது மக்கள் அனைவரும் அமைதியான மனத்துடன் அவரை வழி அனுப்பினர். ஒரு சிறிய தானம் ஒரு பெரிய மாற்றம். கருணை தான் மனிதனை உயர்த்தும் உண்மையான சக்தி.